தொடர்ந்து மற்றுமோர் அண்மை செய்தி. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் பக்தர்கள் அலைக்கடலென திரண்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. வார விடுமுறையான இன்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக குவிந்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வார விடுமுறை தினமான இன்று திருச்செந்தூரில் முருகனை தரிசிப்பதற்காக ஏராளமான பக்தர்கள் அங்கு குவிந்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது தூத்துக்குடி செய்தியாளர் முத்துமோகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்துமோகன், சொல்லுங்க, தற்போது ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்திருக்கும் நிலையில் அவர்கள் எவ்வளவு நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய நிலை இருக்கிறது? அங்கு பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் தேவையான அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு?
வணக்கம் உமா. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால், விடுமுறை என்பதால் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் நின்றபடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அறுபடை வீடுகளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்வது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலாகும். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதுபோக விடுமுறை தினங்களில் கூடுதலாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு சென்று வருகின்றனர். இன்றைய நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை, மேலும் மார்கழி மாதம் என்பதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்ய வந்துள்ளனர். அதன் காரணமாக இன்று அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் தொடர்ந்து ஆறு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெற்று வருகிறது. வருகை தந்துள்ள பக்தர்கள் கடல் மற்றும் நாழிக்கிணறில் புனித நீராடி பின்னர் நீண்ட வரிசையில் சுமார் நான்கு மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதன் காரணமாக திருச்செந்தூர் கோ முருகன் கோயிலில் கடற்கரை மற்றும் கோவில் வளாகம் மற்றும் கோவில் முன்புறம் ஆகிய பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கூட்டமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் திருச்செந்தூர் கடல் பகுதியில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருவதால் பக்தர்கள் கடலில் புனித நீராட அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் திருச்செந்தூர் கோவில் வளாக பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் மழை நேரங்களில் மேலே இருந்து தண்ணீர் விடுவதால் பக்தர்கள் பாதிக்கப்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே இதை சரி செய்து கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துமோகன்.